Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான தேங்காய் இல்லாத வெள்ளை சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லா விதமான டிஃபனுக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த சுவையான வெள்ளை சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சட்னி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை மிளகாய் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா எண்ணெயில் போட்ட உடனே வெடித்து வந்துடும். இப்போ இந்த பச்சை மிளகாவோட பச்சைத்தன்மை போக லைட்டாக நிறம் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாறிடுச்சு பாருங்கள், ஓரளவுக்கு வெள்ளையாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அப்படியே நல்லா அந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் சின்ன வெங்காயன்றதுனா உள்ளுக்குள்ளே எல்லாம் நல்லா வதங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அந்த புளியோட பச்சைத்தன்மை போகணும். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்றா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னியை ஆற விட்டுடலாம். ஆற வச்சிருந்த சட்னியை மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வேர்க்கடலை சேர்க்க போகிறதால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாயுத்தன்மை கேஸ் இல்லாமல் இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி பார்த்திங்கன்னா லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கணும், நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாகவே தான் வச்சுருக்கேன். இப்போ அதை கலந்து விட்டுட்டு அதை நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கேன். நமக்கு நல்லா அருமையான வேர்க்கடலை சட்னி, தேங்காவே இல்லாமல் அருமையான வெள்ளை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.